இது வரைக்கும் எந்த அரசாங்கம் ஆளும் பொழுதும் இந்த அளவுக்கு போதைப் பொருள் தமிழ்நாட்டில் பரவி கிடைப்பதோ அல்லது சின்ன சின்ன மாணவ பிள்ளைகள் வந்து நீங்கள் நார்த் மெட்ராஸில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் போதை ஊசி போட்டு இது வரைக்கும் 9 இளைஞர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் இறந்து போயிட்டான். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பதிவு செய்யக்கூடியது என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பசங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. நீங்கள் மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கும், என்னடா ஜாஃபர் சாதிக்கு வந்து கைது ஆகிட்டாரு, டக்குன்னு இங்கே வந்து அரசியல் மாற்றம் நடக்கலையே, முதல்வர் வீட்டுக்குள்ளேயே உதயநிதி வீட்டுக்குள்ளேயே என்கொயரிக்கு போகலையே, முக்கியமான புள்ளிகளை தூக்கலையேன்ற மாதிரி. இது எடுத்தங்கவுத்துன்னு செய்கிற விஷயம் கிடையாது. மக்கள்
இல்லை, இது மக்களுக்கு இருக்கிற கவலை மாதிரி தெரியல.
5 லட்சம் கோடி ஹெராயினை காணவில்லை. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதாவது 70,772 கிலோ. அது எப்படி சார் கொண்டு போக முடியும்? 70,000 கிலோன்றது நான் சாதாரணமா எப்படி காணா போகும்? இதில் எவ்வளோ பெரிய முக்கிய நபர்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னா எத்தனை லட்சம் கோடி சம்மந்தப்பட்டது நீங்கள் பாருங்க. பிஜேபி காரனும் தேசபக்தர் இருந்தா அவன் இதை பேசணும். பிஜேபி ஆட்சியில் இருந்துச்சு, பிஜேபி ஆட்சி நடக்குதுன்னு நீங்கள் இதை பேசாமல் புறந்தள்ளிட்டு போறீங்கன்னா அவன் இந்த தேசத்திற்கான மகன் கிடையாது. அவன் வந்து என்ன சொல்றது, ஒரு சார்பாக போறான்னு அர்த்தம். நடுநிலையாகவும் போக கிடையாது, மக்களை பற்றி கவலை கிடையாது. எங்கள் ஆட்சி எங்கள் கட்சியில் எது செஞ்சாலும் சரின்னு ஒருத்தன் பொத்திக்கிட்டு இருந்தானாக்கா அவன் எப்படி ஜனநாயகவாதியாக இருக்க முடியும்? அவன் எப்படி மக்கள் மீது பற்று கொண்ட நபராக இருக்க முடியும்? வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி மோடி பேசுறாருல, நாங்கள் வளர்ச்சி கொண்டு வந்துடுறோம், கிளர்ச்சி கொண்டு வந்துடுறோம்னு. இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? இந்தியாவுக்குள்ள ஒரே ஒரு இடத்துல நீங்கள் 5 லட்சம் கோடி
இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றணும். இந்த இடத்துல அண்ணாமலை செய்த ஒரு தவறு மட்டும் எனக்கு வந்து நான் சுட்டி காட்டணும். ஏன்னா அண்ணாமலையாக இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. தேர்தல் சமயத்தில் அண்ணாமலை ஒரு வீட்டில் போய் சாப்பிட்ட பொழுது ஒரு பட்டியலினத்தர் நபர் வீட்டில் உட்காந்து அண்ணாமலை உணவருந்தினான்னு எல்லா ஊடகத்திலும் செய்தி வந்தது. இதே அண்ணாமலை, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, எல் முருகன் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்றீங்க, நாளைக்கு என்னன்னு செய்தி போடுவீங்க? மத்திய அமைச்சர் வீட்டில் உட்காந்து உணவு சாப்பிட்டேன்னு போடுவீங்களா? ஒரு பட்டியலினத்தர் வீட்டில் உட்காந்து உணவு சாப்பிட்டேன்னு போடுவீங்களா?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
நலம் கோபி.
சார், முதலாவதாக இங்கே போதைப்பொருள் கலாச்சாரம் அது பேசுபொருளாக இருக்கிற நேரத்தில் அதில் முக்கியமாக கைதான ஜாஃபர் சாதிக் கிட்ட விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்க வந்து இங்கேருந்து போயிட்டு விசாரிக்க போகிறாங்க. ஸோ இந்த இஷ்யூவில் இப்போ அடுத்த கட்ட நகர்வு, இந்த விசாரணை எப்படி இருக்கும், அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, அதில் உங்களுடைய
இப்போ திகார் சிறையில் சென்று விசாரிப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. திகார் சிறைக்குள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக நீங்கள் வந்து எந்த ஒரு மொபைலோ லேப்டாப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான அனுமதி கிடையாது. ஆனால் இடி அதிகாரிகளுக்கு இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் வந்து லேப்டாப் எடுத்துகிட்டு போகலாம், மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம். அதை வைத்து வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்வதற்கான எல்லா வேலையும் தொடங்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கிடம் வந்து குரல் பதிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி எந்தெந்த மாடுலேஷன்லாம் அவர்கிட்ட வந்து குரல் பதிவு எடுப்பாங்களோ எடுத்திருக்காங்க. ஜாஃபர் சாதிக்குடைய 7 மொபைல் ஃபோன் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அவர்கிட்ட வந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்டு எந்தெந்த நபரோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகா உதயநிதி வந்து அடுத்து டைரக்ட் பண்ண இருந்த படத்திற்கான ப்ரொடியூசர் யாருன்னா ஜாஃபர் சாதிக் தான். படத்தின் பெயர் காதலிக்க நேரம் இல்லை. அந்த நேரம் இல்லாமல் பாவம் இப்போ உதயநிதி அவர்கள், சரி நம்ம பேசுவோம், அவர் உதயநிதி அவர்களை காணான்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்புறம் தான் அவர் டெல்லி வழியே லண்டன் போயிருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ துபாய்
துபாய் வழியே.
வழியே வந்து லண்டன் போயிருக்கிறாரு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இவர்கள்லாம் வந்து உழைத்த களைப்பில் இந்த மாதிரி துபாய்க்கு போகிறாங்க, இது பண்ணுறாங்க. என்றைக்காவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயி டெய்லி வெயிலே வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு என்னைக்காவது துபாய் கொடைக்கானல் அவன் போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் கோவணத்துறையில் இருக்கக்கூடிய காசை கூட ஒரு ஒரு அளவுக்கான எல்லா வேலையும் தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த கரண்ட்டை வச்சு வீட்டில் போடுற மோட்டருக்கு கமர்ஷியல் ரேட் வாங்குறீங்க. எதுக்கு கமர்ஷியல்னா என்ன அர்த்தம்ன்ற அர்த்தம் தெரியாமல் ஒரு அர்த்தம் கட்டத்தனமாக ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி எந்த விவசாயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர்கள் யாரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம்னு சொல்லி போகிறதில்ல. எந்த ஊடகவியலாளராக இந்த மாதிரி போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வெயிலோ மழையோ அவனை இறக்கி விட்ருவாங்க. வேலை செய்யணும். காவல்துறைக்கு இன்றைக்கி தான் இப்போ தான் ஓரளவுக்காவது இதை விடுப்பு கொடுக்குறாங்க. அதற்கு முன்பாக அதுவும் கிடையாது. ஸோ 24/7 இவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நாட்டை ஆளக்கூடிய முதல்வரும் முதல்வருடைய மகனும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் 10 நாளைக்கு லண்டன் போகிறது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிறது, இந்த வேலையை செய்து கொண்டிருக்கீங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்றதே அவங்களுக்கு தெரியல. நம்ம அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வருவோம். இப்போது ஜாஃபர் சாதிக் மேட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரிடம் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் யாரை பற்றியனதாக இருக்கும்னாக்கா நேரடியாக தமிழ்நாடு அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய கேள்விகளை முன்வைக்கப் போவதாக தகவல் வந்திருக்கு. ஏன்னாக்கா முக்கியமான ஒரு கட்சியில் இருந்திருக்கிறார், தேசிய அரசியல். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மோடி செய்யக்கூடிய இன்னொரு அரசியலும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். congress நபர்களாலும் வெறுக்கப்படக்கூடிய நபராக இருப்பவர் யாருனாக்கா உதயநிதி அவர்கள். இல்லாட்டி ஒரு ஸ்டேட்டோட சிஎம், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டோட சிஎம் வந்து உதயநிதி அரெஸ்ட் பண்ண சனாதன மேட்டுக்குன்னு சொல்வதாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இவர்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புன்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா, அதை நல்லா பார்த்துங்க. ஸோ இதன் அடிப்படையில் அங்கே கேள்வி வைக்கும் பொழுது இது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியாவோட என்சிபியும் வந்து விசாரணை நிலையத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி பெற்று இந்தியாவோட என்சிபியோட சேர்ந்து வந்து அவங்க வேறு ஒரு பக்கம் என்கொயரி போயிட்டு இருக்கிறதுனால நீங்கள் மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கும். என்னடா ஜாஃபர் சாதிக்கு வந்து கைது ஆகிட்டாரு, டக்குன்னு இங்கே வந்து அரசியல் மாற்றம் நடக்கலையே, முதல்வர் வீட்டுக்குள்ளேயே உதயநிதி வீட்டுக்குள்ளேயே என்கொயரிக்கு போகலையே, முக்கியமான புள்ளிகளை தூக்கலையேன்ற மாதிரி. இது எடுத்தங்கவுத்துன்னு செய்கிற விஷயம் கிடையாது.
இல்லை இல்லை, இது மக்களுக்கு இருக்கிற கவலை மாதிரி தெரியலீங்களே.
மக்களுக்கு இருக்க கவலை தாங்க. ஏன்னா ஒரு அம்மா சொன்னாங்க, நீங்கள் கேட்டீங்கல்ல, சாராய கடையை மூடுங்க, மூடலைன்னா உன் வீட்டில் இருந்த பொண்ணு தான் கெட்டி கொடுன்னு கேட்டாங்க என் வீட்டுக்கு. எத்தனை இடத்துல உதயநிதிட்ட நீங்கள் இது வரைக்கும் எந்த அரசாங்கம் ஆளும் பொழுதும் இந்த அளவுக்கு போதைப் பொருள் தமிழ்நாட்டில் பரவி கிடைப்பதோ அல்லது சின்ன சின்ன மாணவ பிள்ளைகள் வந்து நீங்கள் நார்த் மெட்ராஸில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் போதை ஊசி போட்டு இது வரைக்கும் 9 இளைஞர்கள் இறந்து போயிருக்காங்க. போன 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் இறந்து போயிட்டான். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பதிவு செய்யக்கூடியது என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பசங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. ஸோ இப்போ எவ்வளோ அதிருப்தி இருந்தால் நீங்கள் உதயநிதிட்ட நேரடியாக சென்று, ஏன் உதயநிதிட்ட கேட்டாங்க? முதல்வருடைய மகன்றதுனால கேட்டாங்க. மூடுங்க டாஸ்மார்க்குன்னு என்ன சொன்னார்? மூடுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லணும். அதான ஒரு சரியான ஒரு ஆட்சியில் அழகு. என் தாத்தனுக்கு நீ ஓட்டு போட்டியா 2016 போடல, குடிக்க வச்சு கொல்லுவோன்னா என்ன அர்த்தம்? ஸோ இதனால் வந்து மக்களுக்கு தான் இந்த எதிர்பார்ப்பு இருக்குது. மக்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இவர்களை ஆடிய ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதற்கான நகர்வு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. விரைவில் ஆட்சி மாற்றத்தையோ அல்லது முக்கியமான புள்ளியோ தூப்பது நிச்சயமாக நடக்கும்.
ஓகே. இப்போ ஜாஃபர் சாதிக்கை மையப்படுத்தி இப்போ ஒரு பெரிய மாற்றம் இங்கே நடக்க போகுது அப்படின்றது இப்போ நீங்கள் சொல்கிறது மூலமாக புரிஞ்சுக்க முடியுது.
நிச்சயமாக மாற்றம்.
ஸோ அந்த விசாரணையில் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு இந்த போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமாகவே ஒரு பழைய நியூஸ் தான், பட் இப்போ திரும்பவும் அது வந்து பேசுபொருளாகுது. அதை பற்றின அடுத்த கட்ட ஒரு நகர்வின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கோடி மதிப்பிலான ஹெராயின் வந்து காணா போனது விஷயம், அது சம்மந்தமாக உள்துறை அமைச்சர் கூட விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது சம்மந்தமாக வந்து அதில் பதிலளிக்கணும் அப்படின்றத ஒரு கோர்ட்டினுடைய
ஆமாம், நீதிமன்றம் நேரடியாக.
இப்போ அது வந்து இப்போ சென்ட்ரல் அளவில் இங்கிருந்து அது தேசிய அளவிலேயே இப்போ அது ஒரு பெரிய பூதாகரமான விஷயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்க்கப்படுது. இப்போ அதில் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஸ்டேட்டில் ஒத்தால் 2000 கோடிக்கு சம்பாதிக்கிறீங்க கரெக்டாக. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி ஹெராயினை காணவில்லை. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதாவது 70,772 கிலோ. அது எப்படி சார் கொண்டு போக முடியும்? 70,000 கிலோன்றது நான் சாதாரணமாக எப்படி காணா போகும்? இதில் எவ்வளோ பெரிய முக்கிய நபர்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னா எத்தனை லட்சம் கோடி சம்மந்தப்பட்டது நீங்கள் பாருங்கள். 5 லட்சம் கோடின்றது என்ன சாதாரணமாக? 5 லட்சம் கோடி பா, நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான ஒரு நம்பர் இது வந்து. அப்போ காணா போச்சு அப்படின்னும் பொழுது இன்றைக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு வந்து நேரடியாக நீதிமன்றம் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. 4 வாரத்திற்குள் இதற்கான பதிலை நீங்கள் அளிக்கணும். ஏன்னா இது எப்படி காணா போச்சு, எங்கே காணா போச்சு, எத்தனாயிரம் எத்தனை லட்சம் கோடி பணம் சம்மந்தப்பட்டது, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காருன்றதை இதை தீர விசாரிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சொன்ன வரலாறுலாம் இருக்குது. சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்கை வந்து கரையான் தின்றுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் திமுக தான், வேறு யார்? கலைஞர் சொன்ன வார்த்தைகள் தானே. அதுபோல் வந்து அங்கே என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. பட் இது வந்து நம்ம இந்தியாவுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சி கிடையாது. வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி மோடி பேசுகிறார்ல, நாங்கள் வளர்ச்சி கொண்டு வந்துடுறோம், கிளர்ச்சி கொண்டு வந்துடுறோன்ட்டு. இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? இந்தியாவுக்குள்ள ஒரே ஒரு இடத்துல நீங்கள் 5 லட்சம் கோடி
இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றணும் நீங்கள். அதாவது
காங்கிரஸ் இதை எந்த அளவுக்கு கையில் எடுக்கும் அப்படிங்கிறத இப்போ
சார், ஒவ்வொரு சமூகத்தில் இருக்க எல்லா மக்களும் இதை பேசணும் சார். இது காங்கிரஸ் பேசக்கூடிய வார்த்தை இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து காங்கிரஸ் மட்டுமே போதை தடுக்கணும்னு நினச்சாக்கா அது எப்படி சாத்தியப்படும்? ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியை சார்ந்த நபர்களும் இதை பேசியே தீரணும். ஏன்னாக்கா 5 லட்சம் கோடி மதிப்பிலான கிட்டத்தட்ட 7,772 கோடி கேஜி அது வந்து அத்தனை அத்தனை 7072 கிலோ காணா போயிருக்குனாக்கா எப்படி போயிருக்க முடியும்? அப்போ எந்தெந்த வகையில் வந்து மாணவ பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு, ஆண்களுக்கு, இந்த சமூகத்தில் இருக்க ஒட்டுமொத்த நபர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அவர்கள் எப்படி வழிகட்டு போகிறாங்கன்னு ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? இதை ஏன் காங்கிரஸ் மட்டும் பேசணும்? உள்ளபடி பிஜேபி நபரே இதை பேசணும்.
இல்லை, கண்டிப்பாக இது எல்லாருமே பேசியாகணும்.
பிஜேபி காரனும் தேசபக்தர் இருந்தா அவன் இதை பேசணும். பிஜேபி ஆட்சியில் இருந்துச்சு, பிஜேபி ஆட்சி நடக்குதுன்னு நீங்கள் இதை பேசாமல் புறந்தள்ளிட்டு போறீங்கன்னா அவன் இந்த தேசத்திற்கான மகன் கிடையாது. அவன் வந்து என்ன சொல்றது, ஒரு சார்பாக போறான்னு அர்த்தம். நடுநிலையாகவும் போக கிடையாது, மக்களை பற்றி கவலை கிடையாது. எங்கள் ஆட்சி எங்கள் கட்சியில் எது செஞ்சாலும் சரின்னு ஒருத்தன் பொத்திக்கிட்டு இருந்தானாக்கா அவன் எப்படி ஜனநாயகவாதியாக இருக்க முடியும்? அவன் எப்படி மக்கள் மீது பற்று கொண்ட நபராக இருக்க முடியும்? அப்போ எல்லா கட்சி நபர்களும் இதை குறித்து கேள்வி எழுப்பணும், பேசணும், இதற்கான நெருக்கடியை கொடுக்கணும், தீர்வு கொண்டு வர பார்க்கணும். இல்லாட்டி இது வந்து தொடர்கதையாக இதே போல மர்மமாக பல விஷயம் நடந்து கொண்டிருக்கும். ஏன்னா இங்கே ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து வட மாநிலம் வரை கொல்லப்படுவது பார்க்குறோம், துப்பாக்கியில் சுடப்படுவது, நீதிபதிகள் அதே போன்று அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விஓக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இராணுவ வீரருக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னும் பொழுது எதை சார்ந்து எது இயங்குதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த போதையை வச்சு, போதை மாஃபியா வச்சு இதில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய நபர்களெல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி செய்வோம். ஜனநாயக படுகொலை, ஊடகவியலாளர்களை வந்து கை வைப்பது என்பது வந்து ஜனநாயக படுகொலை. அதை வந்து எங்கு நடந்தாலும் தட்டி கேட்கணும்.
இப்போ இது தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த போதைப்பொருள் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், தேசிய அளவில் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்த இந்த விஷயங்கள் சார்ந்து இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற துறைகள், காவல்துறையாக இருக்கட்டும், என்சிபி, இவங்க எல்லாமே வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும்போது அவங்க இதை கட்டுப்படுத்த எந்த இடத்துல தவறிட்டாங்க, இல்லை ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு தலையீடு இருக்கிறதுனாலயோ என்னவோ, இல்லை இந்த மாதிரியான பேச்சுக்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
கைப்பாவையாக
இப்போ அதில் வந்து காவல்துறை எந்த மாதிரி செயல்படுது, இப்போ அந்த கேள்வி இங்கே எழுந்திருக்கு. இப்போ
சார், காவல்துறை அவர்கள் காவல்துறையாக செயல்பட்டாலே போதும், எல்லாத்தையும் சரி செஞ்சிட முடியும். நீங்கள் ஆட்சியாளர்களை பற்றி நீங்கள் கவலைப்படவே கூடாது. காவல்துறை சரியான முறையில் ஒபே the order எதற்காக, அதுக்கு தான் நீங்கள் யோசிக்கணும். மக்களை வழிகடத்தக்கூடிய, வழி கெடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களை வந்து ஒரு அதிகார மையத்தில் இருக்கிற நபர்கள் உங்களை கட்டுப்படுத்துனாங்கனாக்கா அதுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு காவலராவது உங்களை இந்த மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, சரியான முறையில் பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்கன்றத இன்றைக்கு சோசியல் மீடியா பரவிடுச்சு. நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் வெளியில் வந்து பேசுங்க. நெருக்கடி கொடுத்த நபர்களை ஆட்சியிலிருந்து கீழே இறப்பதற்கும் அவர்களுடைய பின்புலத்தை எடுப்பதற்கும் இன்றைக்கி ஊடகம் தயாராக இருக்கிறது. பாதி ஊடகம் தானே விலை போயிருக்கு, எல்லா ஊடகமாக விலை போயிருக்கோம். அப்போது இந்த மாதிரி நீங்கள் செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால யாருக்கு நன்மை? இப்போது நீங்கள் இப்போ இந்த விஷயம் கூட நீங்கள் கேள்விப்பட்டீங்க, தமிழ்நாட்டில் வந்து லாக்அப் டெத் இல்லையா?
12 நாளில் 4 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அது குறித்து அது இப்போ பேசு பொருளாகிட்டு இருக்கு எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து. இப்போது அதிமுக ஆட்சியில் அங்கே தூத்துக்குடி அங்கே சாத்தான்குளம் மரணத்துக்கு பேசினவங்களாம் இப்போ ஏன் பேசாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இதை பூதாகரமாக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அது ஒரு 12 நாளில் 4 பேர் இறந்து போனது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கு.
காவல்துறை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதற்கேற்ப செய்வது அப்படின்றது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜாஃபர் சேட் மரணம் இருக்கு இல்லையா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திமுகவோட ரொம்ப நெருக்கம் வந்து 2G வழக்கில் சம்மந்தப்பட்ட ஜாஃபர் சேட்டுடைய மரணத்திற்கு ஒரு நபர் வந்து வாக்குமூலம் கொடுத்தான். நான் தான் வந்து துண்டை பிடிச்சிக்கிட்டேன், இந்த காவல்துறை அதிகாரி தான் வந்து கழுத்தில் போட்டு நெருக்கினாரு, ஜாஃபர் சேட் தானே அவர், இந்த மாதிரி நெருக்கினார், இப்படி கொலை செஞ்சாங்கன்னு ஒருத்தன் நேரடியாக வந்து ஒருத்தன் வந்து வாக்குமூலம் கொடுத்தான். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஊரில் வந்து மூலையில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதற்காக வந்து 4 வேனை போட்டுட்டு ஒருத்தனை போய் தூக்குனதாக இப்போ சமீபமாக செய்திகளை பார்த்தோம். அப்போ தொடர்ச்சியாக என்ன மாதிரியான போக்கை தமிழ்நாடு காவல்துறை கையாளுது அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு புரிஞ்சிடும்ன்ற.
இல்லை, இப்போது இந்த விஷயம் இப்போ வரும்பொழுது இப்போ இன்னைக்கு நடந்த ஒரு, அதாவது இப்போ ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், இப்போது சேலத்தில் வந்து தீவெட்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு கோவில் விழா, அந்த கோவில் விழாவில் இரண்டு தரப்புக்கு நடுவில் வந்து அங்கே பூஜை பண்ணுற அந்த விஷயத்தில் ஒரு தகராறாகி ஒரு பெரிய கலவரமாகி,
ரெண்டு தரப்புனா
அதாவது ஒரு சாதியை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மத்தியில் அது கலவரமாகி அதில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை போலீசார் குறிவைத்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, இதை போலீசார் வந்து இதை சரியாக கையாளல அப்படின்னு சொல்லி போலீசார் பக்கம் இப்போ அது பேசு பொருளாக உருவாயிட்டிருக்கு அந்த விஷயத்தில்.
ரெண்டு சமூகத்தை சேர்ந்த நபர்களுக்கான.
இப்போ அந்த சம்பவம் இப்போ நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க செய்தியில். இப்போ இந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்தும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்கு, யார் அதற்கு பொறுப்பேற்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் பேலன்ஸ்டாக வந்து இதை சரியாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். பட் ஒரு பக்கமாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற பார்வை இருக்கா?
ஊர் பேர் என்ன சார்? தீவெட்டி பெட்டினோன்னு தீ வச்சிட்டாங்க பார்த்தீங்களா? சரி, நான் பேசுறது நான் கருத்து சொல்வது இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி இதை குறித்து அண்ணன் திருமாவளவன் இதை குறித்து ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா? எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்குது. சொல்லியிருக்காரா?
ஏன்னா அது பெருசாக பார்க்கல நான், ஐ மீன் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை.
இது வரைக்கும் அதை பற்றின கருத்து எங்கேயும் அவர் பதிவு செஞ்ச மாதிரி நானும் பார்க்கல. ஸோ இப்படி ஒரு சமூக ரீதியான ஒரு பிரச்சனை, அதுவும் கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை வைத்து வழிபாடை வைத்து இங்கே ஒரு ரெண்டு சமூகத்தை பிளவாடக்கூடிய வேலை அங்கே நடந்திருக்கிறது. காவல்துறை கண் முன்னாலே இங்கே வந்து பல தீ வைப்பு சம்பவம் நடந்திருக்கிறது. உடனடியாக எவன் முதல்ல கல்லை தூக்குனானோ அவனை முதல்ல ரெண்டு ரெண்டு அடியை போட்டு உட்கார வைக்கிறதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய சம்பவத்தை நடத்திருக்கிறாங்க. இதை குறித்து காவல்துறை என்ன விளக்கம் கொடுப்பதுன்னு ஒரு முன்னாடி இந்த சமூகத்திற்கான நபராக நம்ம பேசப்படக்கூடிய அண்ணன் திருமாவளவன் இதை பற்றி பேசியிருக்கிறாரா? வேல்முருகன் இதை குறித்து பேசியிருக்கிறாரா? அல்லது பாமக இதை குறித்து பேசியிருக்கிறதா? வேறு எந்த கட்சி இதை குறித்து பேசியிருக்கிறது? திமுகவாவது பேசியிருக்கா? ஏன்னா அவங்க தானே சார் சமூக நீதி போராளி.
கரெக்டுங்களா? சமூக நீதி போராளிகள் இதை குறித்து ஏன் பேசலை? உதயநிதி இங்கே இல்லை, துபாய் வழிய லண்டன் போயிருக்காருன்னு வச்சுங்களேன், அதனால் அவர் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக எதுனாலும் மூச்சுக்கு முன்னூறு வாட்டி பயங்கரமாக பேசுவார்ல RS Bharathi, பேசினாரா
இல்லை, அவங்க தரப்புல தான் இப்போது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல இப்போ வந்து இயல்பு நிலை திரும்பி இருக்கு, கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, 28 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
சார்? காவல்துறை
இதெல்லாமே காவல்துறை தரப்புல நடவடிக்கை எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுற தகவல்கள்.
அது எப்படி சார் நீங்கள் சினிமாவில் வர மாதிரி காவல்துறை கடைசியாக வந்து எல்லா வேலையும் செய்யுது? சம்பவம் நடந்து முடித்த பிறகு வீடியோவை பார்த்து ஒவ்வொருத்தனா தேடி தேடி அரெஸ்ட் பண்ண போகிறன்றதுக்கு எதுக்கு காவல்துறை? நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம்ல. வீடியோ ஃபுட்டேஜை பார்த்து ஊரில் போய் விசாரிச்சு இவன் வந்தான்னு சொல்கிறது நம்ம சொல்லிட முடியும் இல்லையா? இதற்கு எதற்கு காவல்துறை? இதை குறித்து ஏன் இது வரைக்கும் வந்து எந்த அறிக்கையும் முதல்வர் பேசலை? இரு சமூகத்திற்கு அதாவது நீங்கள் நல்லா தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிங்க. மணிப்பூரில் நடந்த சம்பவத்திற்கு நீங்கள் எந்த அளவுக்கு பேசுனீங்க? ராமர் கோயிலுக்கு வந்து விஷயத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பேசுனீங்க? சமூகத்தில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் பேசக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டில் உங்களுடைய மாநிலத்திலேயே இது வரைக்கும் வந்து வேங்க வயலில் மலம் கலந்த விஷயமாக இருக்கட்டும், நாங்குநேரியா விஷயமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை விஷயமாக இருக்கட்டும், தற்போது இந்த கோயில் விவகாரம், சேலத்தில் நடந்த விவகாரம் இருக்கட்டும், இதை குறித்து ஆளுங்கட்சி முதலில் வாய் திறக்கணும், இல்லை கூட்டணி இருக்கக்கூடிய நபர்கள் வாய் திறக்கணும், இல்லை எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை குறித்து வந்து விமர்சிக்கணும். எல்லாமே இந்த விஷயத்தில் மௌனமாக போறீங்கன்னாக்கா என்ன அர்த்தம்?
இல்லை, இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்ட சம்பவங்களுக்கெல்லாம் அரசு தரப்புலேருந்து முதல்வர் தரப்புலேருந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற உறுதிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சம்பவத்துக்கும் இனிமேல் வரும்ன்றதானே எதிர்பார்க்கணும்.
இது எப்படி தெரியுமா இருக்கு கோபி? நான் கூட சில உறுதிகளை கொடுத்துட்டு போயிருவேன். நான் கொடுக்குற வாக்குறுதிக்கே நான் வந்து காப்பாற்றணும்னு நினைப்பேன். உள்ளபடியே வந்து நான் வந்து ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பேன். நான் அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கேன். புரியுதுங்களா? ஒரு அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வந்து முதல்வரே வந்து இது நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி கொடுத்தீங்க. ஒரு வருஷத்தை தாண்டி நடந்துருச்சாப்போ? இதை வரைக்கும் ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, காவல்துறை உங்கள் கையில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் தீர்வு என்ன பட்டுப்பட்டுச்சு? தீர்வு என்ன எட்டப்பட்டுச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. 4 பேர் பேண்ட் வச்சதை கொண்டு போய் நீ DNA test எடுத்தோம் மேட்ச் ஆகலைன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க. இவ்வளோதானே? இதானே? இது எப்படி வந்து சரியான ஒரு ஆட்சி முறையாக இருக்குன்னு கேட்குறேன். இன்றைக்கு இந்த சமூகத்திற்குள்ள தொடர்ந்து இப்படி ஒரு பிரிவினைவாதம் வருது. சமூக நீதியை பேசக்கூடிய திமுக மௌனம் காக்குறீங்க. ஆரம்பத்திலேயே காவல்துறைகளை வைத்து இதை அடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யலை. ஒரு ஊரில் திருவிழானா என்னென்ன விஷயம் நடக்கும்ன்றது தெரியாதா? ஒரு ஊரில் திருவிழா, கோயில் திருவிழா, தேரோட்டம், அங்கே வந்து என்னென்ன விஷயம் நடக்கும், அங்கே கலைகள் சம்மந்தப்பட்டது நடக்கும். ஊருக்குள்ளே நீங்கள் ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏதாவது இந்த மது விற்பனை ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருப்பாங்க, கடா வெட்டு இருக்கும், இந்த பக்கம் வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறோம், இந்த பக்கம் கோயிலுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கும், தேரோட்டம் இழுப்பதற்கான நடக்கும். ஊர் தேர் இழுக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்க, ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல. எதற்கு ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொன்னாங்க? ஊர் கூடி தேர் இழுத்தா தேர் வரும்னு சொல்றதுக்கு பட்டதே வந்து ஒற்றுமையாக ஒரே நபர்கள். நீங்கள் திருவிழாக்கள்னு சொல்லி ஊருக்குள்ளே வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஊரை விட்டு பிழைப்பிற்காக, வறுமைக்காக, பஞ்சத்திற்காக அந்த ஊரில் வாழ முடியாத சமூகம் இருக்க, அந்த வாழ முடியாத சூழல் இருக்கிறதுனால ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும் அந்த திருவிழாவை, இந்த கோயில் திருவிழாவை, அந்த கொண்டாட்டத்தை மையமாக வச்சு ஒன்று கூடி தன்னுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த, நம்ம ஒற்றுமையை வந்து வெளிப்படுத்துக்கு தானே இந்த விழா. கரெக்டுங்களா?
இல்லை, இதில் நீங்கள் இடையில குறிப்பிட்டீங்க, இப்போ விசிகா தரப்பில் இப்போ திருமாவளவன் இதை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னாங்க. விசிகா தரப்பில் இப்போ வன்னியரசு இதை பற்றிலாம் பேசியிருக்காரு. இது குறித்த உரிய விளக்கமும் நடவடிக்கைகளும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு இதில் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதே அவரோட ட்வீட்டில் பதிவு பண்ணியிருக்கிறார்.
வன்னியரசு சொன்னால் அவங்க மதிப்பாங்களா? வன்னியரசு வார்த்தைக்கு தமிழ்நாட்டில் மரியாதை இருக்கிறதா
இல்லை, கட்சி தரப்புல இருந்து கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறேன், கண்டனங்கள் எழுப்பப்பட்டிருக்கு.
சார்? வன்னியரசு சொன்னால் இந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அதுக்கு நடவடிக்கை எடுக்கும். அண்ணன் திருமாவளவன் பேசினாலே அதுக்கு இது வரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை. புரியுதுங்களா? அண்ணன் திருமாவளவன் தான் இங்கே வந்து அந்த கட்சியோட ஐக்கான். அவர் சொல்லி இங்கே பெரிய ஒரு விஷயம் நடக்கலை. இது குறித்து வேல்முருகன் வழக்கமாக பேசுவார். வேல்முருகன் பேசவே கிடையாது. இந்த பக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அவர் இந்த மாதிரி இப்போ கோயில் பிரச்சனை, இந்த மாதிரினா சமூக பிரச்சனை அவங்க பேசுவேன்னு சொல்லியிருக்காங்க, பேசவே கிடையாது. அண்ணாமலை இது குறித்து பேசியிருக்கிறாரா? ஏன்னா அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார் தெரியுங்களா? இந்த ஊருக்குள்ள இஸ்லாமியர்களை விட்டுருங்க, கிறிஸ்தவர்களை விட்டுருங்க, ஹிந்துக்கள் இருக்க அவங்களுக்குள்ள இந்த சாதிய பாகுபாடு வருது, இந்த மாதிரி சமூகத்துக்குள்ள வந்து ஒரு பிரிவினை வருது, சண்டை வருது, மதத்தை வைத்து பிரிவினவாதத்தை திமுக செய்து கொண்டு இருக்கிறது. அதற்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த ஹிந்துக்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாதிய சண்டைகள் நடக்காதுன்னு அண்ணாமலை பேசினார்ல. ஏன் அண்ணாமலை இது குறித்து பேசவே இல்லை? இயல்பாக ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இந்த இடத்துல அண்ணாமலை செய்த ஒரு தவறு மட்டும் எனக்கு வந்து நான் சுட்டி காட்டணும். ஏன்னா அண்ணாமலையாக இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. தேர்தல் சமயத்தில், எலெக்ஷன் சமயத்தில் அண்ணாமலை ஒரு வீட்டில் போய் சாப்பிட்ட பொழுது ஒரு பட்டியலினத்தர் நபர் வீட்டில் உட்காந்து அண்ணாமலை உணவருந்தினான்னு எல்லா ஊடகத்திலும் செய்தி வந்தது. அந்த செய்தியை அண்ணாமலை கண்டிக்கவே இல்லை. அதற்கு அவர் பதில் சொல்லவும் கிடையாது. கரெக்டுங்களா? ஒருவேளை உங்கள் அனுமதி இல்லாமல் போட்டாங்களா? உங்கள் அனுமதியை போட்டிருந்தா இது தவறு. அனுமதி இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டிச்சிருக்கணும். இதே அண்ணாமலை, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. எல் முருகன் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்றீங்க, நாளைக்கு என்னன்னு செய்தி போடுவீங்க? மத்திய அமைச்சர் வீட்டில் உட்காந்து உணவு சாப்பிட்டேன்னு போடுவீங்களா? ஒரு பட்டியலத்தில் வீட்டில் உட்காந்து உணவு சாப்பிட்டேன்னு போடுவீங்களா? அப்போ இந்த மாதிரி கோயில் பிரச்சனை வந்திருக்குல்ல, நீங்கள் பேசியிருக்கணும்ல. திமுகவை எல்லா விதத்திலும் எதிர்க்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏன் மௌனமாக இருக்கிறீங்க? இது எவ்வளோ சென்சிட்டிவான விஷயமா போயிட்டு இருக்குல்ல. அப்போ கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய இந்த சாதிய பாகுபாடை வந்து களைவதற்கான வேலையை கட்சிகள் முன்னெடுக்கணும். கட்சிகள் இந்த மாதிரி விஷயத்தில் மௌனமாக இருக்கிறது, அப்போ உங்களுக்குள்ள என்ன ஒரு கூட்டணி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இயல்பா. அப்போ இதை வந்து மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். எதற்கு திருவிழான்றதே அவங்களுக்கு புரியல. அது புரியாமல் அந்த சந்தோஷமாக கூடி கூடி அந்த இன்பத்தை வெளிப்படுத்தி கழிக்கக்கூடிய விஷயத்தை இப்படி மோசமாக மாற்றி வச்சுருக்கீங்கன்னாக்கா நீங்கள் தாண்டா திருந்தணும் முதல்ல. கட்சி அரசியல்வாதி இப்படி தான் பண்ணுவான்.
ஸோ இன்னைக்கு உலக பத்திரிகை சுதந்திர தினம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு உலக பத்திரிகை சுதந்திர தினம்.
அதில் தமிழ்நாடை தூக்கிடுங்க. சொல்லுங்கள்.
இல்லை, தமிழ்நாடு உலகத்தில் தானே இருக்கு.
தமிழ்நாடு தனி உலகமாக இருக்குது சார்.
இல்லை, இப்போ இல்லை, அதாவது இப்போ இந்த ஒரு நாளில் ஒரு பத்திரிகை கருத்து சுதந்திரம், ஊடக கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார். ஒரு ஊடகம் வந்து ஆளும் அரசினுடைய விஷயங்கள், தவறுகள் இதெல்லாம் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணுற ஊடகத்தை வந்து முடக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அவங்களையும் கோட் பண்ணி அதுக்கு அவர் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இப்போ இந்த விஷயம் பேசு பொருளாக இருக்குது. ஸோ கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக ஆளும் அரசு வந்து எப்படி செயல்படுறாங்கன்ற ஒரு பேச்சு திரும்பவும் இந்த விவகாரம் மூலமாக எழுந்திருக்கு.
அதனால தான் சார் சொன்னேன், நீங்கள் வந்து உலக பத்திரிகையாளர் என்ன தினம் சொன்னீங்க?
உலக பத்திரிகை சுதந்திர தினம்.
உலக பத்திரிகை சுதந்திர தினத்துலேருந்து தமிழ்நாட்டை தூக்கிருங்க நான் சொன்னது காரணமே அதான். தமிழ்நாட்டில் அந்த கருத்து சுதந்திரம் இல்லை. ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்களாக செயல்படுவது இங்கே வந்து குறைஞ்சி போச்சு. புரியுதுங்களா? முன்னெல்லாம் வந்து ஊடகவியலாளர்னா அவர்களை பார்த்தா உள்ளபடி அனைத்து நபர்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். நீங்கள் சொல்லுவாங்கள்ல, டாக்டரை வந்து பேஷண்ட்டு பார்க்குற விதம் இருக்குல்ல, ஐயா சாமிக்கு அடுத்து உங்களை தான் நாங்கள் கடவுளாக பார்க்குறோன்னுவாங்க. அது போன்ற சமூகத்தில் எளிய மக்கள் அனைவரும் வந்து ஊடகவியலாளர்களை எப்படி பார்த்தாங்கனாக்கா, அதிகார மையத்தில் இருப்பவர்களை விட அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஊடகவியலாளர்கள். இவர்கள் நினைத்தால் தவறு செஞ்சவனை கோர்ட்டில் நிப்பாட்ட முடியும், தவறு செஞ்சவனை ஆட்சியிலிருந்து கீழே கொண்டு வர முடியும். இவர்கள் நினைச்சா ஒரு எளிய மகனை வந்து அடையாளப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும்னு ஒரு நிலை இருந்தது. அந்த நிலை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கா? இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வெட்ட வெளிச்சமாக சொல்வதனால் தொடர்ச்சியாக ஒரு ஊடகத்தை நீங்கள் அழிப்பீங்க, ஊடகவியலாளர்களை ஒடுக்குவீங்க, தேடி தேடி அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவீர்கள் அப்படின்னாக்கா இது எப்படி இயல்பாக இருக்கும்ன்றீங்க? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார். ஆவினில் சிறார்கள் வேலை செஞ்ச விஷயம், ஆவினில் பால் திருடின விஷயம், வேட்டியில் ஜருக போட்ட விஷயம், வேட்டியை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டு நெசவார்கள்லேருந்து வாங்காமல் குஜராத்லேருந்து வாங்கிட்டு வந்த விஷயம், வெல்லம் குஜராத்லேருந்து வாங்கிட்டு வந்த விஷயம், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்லேருந்து வாங்காத விஷயம், மணல் நல்ல விஷயம், ஈபியில் நடந்த ஊழல் வழக்கு, பேருந்து டயர் மறுசுழற்சி அந்த அதில் நடந்த விஷயம், மண் திருடின விஷயமா இருக்கட்டும், டாஸ்மார்க்கில் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கின விஷயமா இருக்கட்டும், மின்சாரத்துறை நடந்த ஊழலாக இருக்கட்டும், கனிம வள திருடாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நபர்கள் வந்து சுட்டி காட்டி கொண்டு வருகிறான பொழுது, ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறை பற்றி வெளியில் சொல்லுறான பொழுது அந்த நபரை திட்டமிட்டு டார்கெட் பண்ணி நீங்கள் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதைத்தான் இபிஎஸ் கண்டித்து நீங்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது வந்து பத்திரிகையாளர் சுதந்திரத்தில் நீங்கள் கை வைப்பது, இது ஜனநாயக படுகொலை. இதை நிகழ்த்துவதன் மூலம் நீங்கள் எதை சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆட்சி இப்படி தொடர போடுவது கிடையாது. ஆட்சி மாறும் பொழுது காட்சிகள் மாறும். இன்னைக்கு எந்த அதிகாரிகளை வச்சு நீங்கள் இந்த ஆட்டம் போடுறீங்களோ அதே அதிகாரிகள் நாளைக்கு வந்து சாரி சார் உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த அதிகாரிகள் உங்களுக்கு கீழே ஆட்டம் போடுறாங்க இல்லையா? ஆட்சி மாறும் பொழுது அன்றைக்கு வேறு முதலமைச்சர் வந்து உட்காரும் பொழுது இன்னைக்கு எந்தெந்த அமைச்சர் எந்தெந்த அதிகாரிகளை ஆடினீங்களோ அந்தந்த அதிகாரிகளே அந்தந்த அமைச்சரை வந்து சாரி சார் நாங்கள் உங்களை கைது பண்ணணும் எங்களுக்கு ஆடுன்னு சொல்லி கைது பண்ணி தர தர இழுத்துட்டு போகக்கூடிய அந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக பத்திரிகையாளர்கள் நீங்கள் சும்மா போட்டு அடிக்கிறது ஒட்டுறதும் இந்த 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 திமுக ஆட்சி வந்த பிறகு பாருங்கள், விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு விஓக்கள் வந்து பாதுகாப்பு வேண்டி துப்பாக்கி விண்ணப்பிச்சிருக்காங்க காவல்துறையிட்ட. காவல்துறையை கஞ்சா போட்டு அடிக்கிறான். காவல்துறை மேலே கை வைக்கக்கூடிய தைரியம் எப்படி வந்துச்சுனாக்கா அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மாஃபியா நம்மளை வெயிலில் வச்சு ஜெயிலில் வச்ச உடனே ஒன்று லாக்கப்பில் வைக்க விடாமல் ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்ற அந்த திமிரு. விஓக்கள் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், இங்கே சமூகம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்கிறது காரணம் இந்த மோசமான ஆட்சியாளர்கள். ஸோ இவர்கள் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை தூணை கை வைக்கிறீங்கனாக்கா எதிர்வினையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும்.
ஸோ நீங்கள் சொன்னது போல் இப்போது இந்த விஷயங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.